இந்த தோரணமலை முருகன் கோவிலில் இன்று ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சிறப்பான ஒரு பூஜை நடக்கிறது. இந்த கோயிலில் வந்து இறை வழிபாடு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்குங்கிறது மிகப்பெரிய சிறப்பான ஒரு அம்சம். இதை தவிர்த்து இந்த கோயில் வந்து 3 தலைமுறைகளாக வளர்க்குறதுக்காக ஒவ்வொரு நாளும் இந்த இறை வழிபாட்டோடையே இருந்து நம்ம ஆதி நாராயண ஐயா, அவங்களுடைய அப்பா, இப்போ உள்ள செண்பகராம ஐயா, இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு படிக்கெல்லாம் போக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு படிக்கெல்லாம் கிட்டத்தட்ட 55 வருஷம் 60 வருஷம் ஆயிடுச்சான் இந்த கோயில் தொடங்கி. இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிறப்பு எங்களை வரவழைச்சதே இந்த முருகன் தான் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை தாண்டி நிறைய உதவிகள் செய்கிறாங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம். அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா கல்வி வந்து அழியா செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்வியை வந்து இப்போ தற்போது ஒவ்வொரு நாளும் ஈவினிங் வந்து டியூஷன் மூலயமா அவங்க எப்படி வந்து முன்னேறுவதற்கு வழிவகை செய்கிற மாதிரி நம்ம செண்பகராம ஐயா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த இறை வழிபாட்டுக்கு வாங்க. ஒவ்வொரு நாள் நம்ம ஏரியாவில் இவ்வளோ பெரிய சித்தர்கள் வாழ்ந்த இடம்ங்கிறது மிகப்பெரிய நமக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை. ஏன்னா வந்து திரைய சித்தர்லாம் வந்து இங்கே அகத்தியர் எல்லாம் வந்து ஆராய்ச்சி செஞ்சு மருத்துவ கூடங்கள், ஆனால் நோய் தீர்க்கும் மருத்துவ கூடங்கள் வைக்கிறாங்க. இங்கே வந்து நீர் சுனை வந்து வத்தாத நீர் சுனையாக வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த இந்த தோரணமலை முருகன் கோயிலுக்கு எங்களை வரவழைத்தது இந்த நண்பர் கோவிந்தராஜ் சார் தான். ஆமாம், அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். நாங்கள் எல்லோரும் உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா செண்பகராமன் ஐயாவுக்கும் தோரணமலை முருகனுக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அந்த விழாக்குழுவின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வேற இப்ப தற்போது என்ன படம் நடிச்சிட்டு இருக்கீங்க?
படத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்கன்னா அது நிறைய வெளியில் நிறைய சொல்லலாம். பட் இருந்தாலும் எனக்கு காமெடினால என்னன்னு தெரியாது. நான் ஒரு ஸ்டண்டு கலைஞன். நான் ஒரு கராத்தே, சிலம்பம், ஜிம்னாஸ்டிக் கற்றுட்டு ஒரு சண்டை பக்கத்துக்கு போனவன் நான். இன்றைக்கி நான் காமெடியாக ஒரு 300 படம் நடிச்சிருக்கேன். அது எல்லா நடிகர்கள் கூடயும், சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகநாயகன்லேருந்து கேப்டன் விஜயகாந்த் சார்லேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே வச்சுக்கலாம், எல்லாரும் கூடயும் நடிச்சிருக்கேன் அப்படின்னா என்னுடைய செயல் அல்ல, எல்லாம் வந்து முருகனுடைய செயல் தான். என்னுடைய குலதெய்வம் மாதிரி தான் நான் முருகன் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அதனால் இந்த முருகன் தான் என்ன ஒரு 300 படங்களை தாண்டி கொண்டு போயிருக்கான். நேற்றுக்கு நைட்டு விடிய விடிய ஒரு படத்தில் வந்து சுட்டி, அது ஐயப்பன் துணை அப்படிங்கிற ஒரு சாமி படம், ஐயப்பன் துணைங்கிற ஒரு சாமி படத்தில் விடிய விடிய ஒரு சாங்கில் பாடி ஆடி நடிச்சிட்டு அப்படியே கிளம்பி நான் இங்கே வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நான் அல்ல, இறைவன் முருகன்.
மீண்டும் வடிவேலு கூட நீங்க நடிக்க வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய கூட்டணிகள் நீங்க
எங்க கூட்டணி வந்து உண்மையிலேயே வந்து அழியா புகழ்பெற்ற கூட்டணி அப்படி சொல்லலாம். வடிவேலு அண்ணன் கூட நடித்த நான்கள் அவர் கூட நடித்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இரும்பு தூண் அப்படி சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கும் எங்களுக்கு சோறு கிடைக்கிது, பேர் கிடைக்கிது, ஊருக்கு எங்கே போனாலும் பாராட்டு கிடைக்குதுன்னா நாங்கள் நடிச்சது இல்லை, வடிவேலு அண்ணன் கூட நடிச்சதுனால நெல்லுக்கு பாஞ்சது புல்லுக்கு பாஞ்சிருக்கு அப்படி தான் சொல்லலாம். என்னுடைய டைலாக் இன்னைக்கும் பேர் பெற்றுனா மலை, அது இந்த மலைக்கு வந்துருக்கு பார்த்தீங்களா, என்ன கூட்டி வந்துருக்கா திருப்பரங்குன்ற மலையிலேருந்து டைலாக் வந்து, திருப்பரங்குன்ற மலையிலேருந்து குதிச்சு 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 விளையாடுவோமா அப்படி செத்து செத்து விளையாடுவாங்க. அபசகனமான வார்த்தை சொல்லக்கூடாதுக்காக தான் சொல்றேன். அதே என்னுடைய வாழ்க்கையை மாத்தினது அந்த திருப்பரங்குன்ற மலை அப்படிங்கிற டைலாக் தான். எங்க போனாலும் என் பேர் தெரியுதோ இல்லையோ, யாருப்பா நடிகர் இந்த வடிவேலு கூட நடிச்சா, வடிவேலு கூட நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதுல யாரு இந்த திருப்பரங்குன்ற மலையிலேருந்து குதிச்சு குதிச்சு விளையாடுவோமா இந்த சொல்லுவாங்க, அதுல ஒரு dialogue. அஜா, நான் உன் கால் திட்டுட்டேன்ல, அதே மாதிரி நீ என் கால் தேடி பார்ப்போம், நான் ஓடட்டா, இப்படி எல்லாம் டைலாக்லாம் நான் நிறைய பேசி மக்களை சிரிக்க வச்சிருக்கேன்னா அது என்னுடைய செயல் இல்லை, என்னுடைய செயல். வடிவேல் சார் மீண்டும் நடிச்சா நாங்கள் கூப்பிடுவோம். ஏன்னா வடிவேல் சாருக்கு நாங்கெல்லாம் செல்ல பிள்ளை. அது என்னை விட இவர் பயங்கர செல்ல பிள்ளை. ஏன்னா இவர் தான் வந்து வக்கீல், இல்லை இவர் தான் வந்து இவர் உயரத்துக்கு வக்கீல், போலீஸு, கலெக்டர் என்னென்னமோ வேஷமாக நடிச்சிருக்காரு.
இல்ல எல்லாருக்குமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அடுத்து ஃபிளைட்டா வரப்போறேன், பைலட்டா வரப்போறேன் அப்படின்னு வடிவேல் சார் சொல்லியிருக்காரு.
ஃப்ளைட்டே ஓட்ட போறாரா அப்படிப்பட்ட நடிச்சிருக்காரு. வடிவேல் அண்ணன் இன்னும் இப்பவும் காமெடி பண்ண ஆரம்பிச்சாருன்னா, இது செய்திக்காக சொல்ல, நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்னேன், வைகை புயல் கரை கடந்துச்சாங்க, கரை கிடக்கல மையம் கொண்டுள்ளது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இப்பவும் சொல்றேன், வடிவேல் அண்ணன் காமெடி களத்துல இறங்கினார்னா இன்னும் 20 வருஷத்துக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நல்ல காமெடிகள், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க இல்லையா,
இப்ப எல்லாமே வடிவேல் சாருடைய மீம்ஸ் தானே போயிட்டு இருக்குது இப்ப.
அந்த பாதை இன்னும் திரும்ப வடிவேல் அண்ணன் மனம் மாறி அப்படின்னு சொல்லுவாங்களாம், எங்களோடு சேர்ந்து அவரோடு சேர்ந்து நாங்கள் பயணிச்சா இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு நல்ல காமெடிகள்லாம் கிடைக்குங்கிறது எங்களுடைய ஆசை.
இல்ல சொல்லுங்க. இல்ல அதான் பேசிட்டாரு அவரு.
இல்ல நீங்க சொல்லுங்க, படங்கள் இப்ப என்ன மாதிரியான படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க உங்களுடைய
இப்ப படங்களை பாத்தீங்கன்னா சிங் சாங்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், காக்கா, பேட்ஸ்மேனு, இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படமாக தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நம்ம முத்துக்கால அண்ணன் சொன்ன மாதிரி வடிவேல் சார் மறுபடியும் இந்த மாதிரி காமெடி ட்ராக்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் சேர்ந்து, ஆமா காமெடி களத்துல இறங்குனாருன்னா இனிமேல் நான் வந்து பயங்கர ஆட்டமா இருக்கும், நகைச்சுவை ஆட்டம்.
காமெடி களத்துல இறங்குனாருன்னா அந்த போட்ல ஏறி நம்மளும் கரை கடந்துருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல கூட விரைவில் நடக்கும். ஏன்னா இப்போ ஒரு படம் பண்ண போறாங்க, பிரபுதேவா சாருடைய டைரக்ஷன்ல வடிவேல் சார் நடிக்க போறாரு. அதுல வந்து கண்டிப்பா எங்க கூட்டணி நகைச்சுவை கூட்டணி இருக்கும். அது அந்த என்ன சொல்றது, அந்த ஆட்டத்துல பயங்கரமா விளையாடுவோம்.
மீண்டும் மீண்டும் காமெடி களத்தில்
நம்ம இந்த கோயிலை பத்தியான கருத்து.
கோயிலை பத்தி எப்படி
இறங்குவார் வடிவேலு அப்படின்னு நம்புறோம்.
அதே கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா அதான் அந்த 27 நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு பூஜை பண்றாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த ஐயர் சொன்ன மாதிரி சூரிய பகவானுக்கு வந்து நல்ல ஒரு பூஜை பண்ணி அழகா பண்றாங்க. உண்மையில நான் வந்து எங்கேயுமே நான் கேட்டதில்லை இந்த மாதிரி ஒரு ஒரு மரக்கன்றும் நட்டு அதுக்கு நேரா வந்து அந்த தண்ணி கொண்டு வந்து அழகா வந்து பூஜை பண்ணி அது பண்றாங்க. உண்மையில ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ஆனா என்னன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து விளம்பரம் இல்லை. ஆனா இப்போ வந்து மீடியா மூலியமா எல்லாமே விளம்பரம் வந்திருக்கு. இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல, தென் மாவட்டத்துல இன்னும் பாதி பேருக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு இந்த மீடியா மூலமா கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, நன்றி செண்பக ராமன் சாருக்கு, கோவிந்தராஜ் சாருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் நான் உண்மையில இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சேன்.
முயற்சி எடுத்த செண்பகராசன்.
அரசியல்ல விஜய் வருகிறார்கள், நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வேண்டாம்.
இப்ப நான் இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இப்ப ஆன்மீகத்துக்கு வந்திருக்கோம், அது வந்து வேற இடம்,
ஆமா, அரசியல் வேண்டாம், அது வேற களம். ஆமா, அது வேற இடம்,
வேற இடம் பாத்துக்கலாம்.
சரி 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 பாண்டி.
அது வேற இடம்.
வெற்றிவே.